ஆமா, பொதுவா நாம ஒவ்வொரு காரியங்களுக்கும் சில விதிமுறைகள் வச்சிருக்கோம். இப்போ கீதையில 6வது அத்தியாயத்துல சமம் காய சிரோகிரீவம், நம்முடைய காயம் உடம்பு, சிரக தலை, கிரீவம் கழுத்து, மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது மாதிரி உட்கார்ந்து, அதாவது முன்னாடி குனிஞ்சும் இருக்கக்கூடாது, பின்னாடி வளைஞ்சும் உட்காரக்கூடாது, நேராக இருக்கணும். புவியீர்ப்பு விசைக்கு 90 டிகிரியா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அம்சம். அப்புறம் தாரயன் அச்சலம் துருவம் திசச்ச அனவலோக்கயன், இப்படியும் பார்க்கக்கூடாது இப்படியும் பார்க்கக்கூடாது, நேரா பார்வை இருக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்கு.
கார்த்திகை மாசம் பிறந்தா எங்க சூரியன் இருப்பாங்க?
12 ராசியை பாருங்க, கார்த்திகை மாசம் எத்தனாவது மாசம்னு பாருங்க, அந்த ராசியில கொண்டு வச்சிருங்க. அப்ப உங்களுக்கு ஹோம்ஒர்க், 12 ராசியை கத்துக்கிடணும், 12 தமிழ் மாசத்தையும் கத்துக்கணும். இன்னைக்குள்ள தலைமுறையில ஒரு கணக்கெடுப்பு நடத்துறாங்க, யாருக்குமே தமிழ் மாசம் தெரியல, அதனால அது உங்களுக்கு ஹோம்ஒர்க். அப்போ இந்த மாதிரி இருக்கு. நம்ம என்ன மாதிரி ஆசனத்துல உட்காரணும். பொதுவா யோகாசனம் அப்படிங்கிறது இப்ப அண்மையில வந்தது. அது வந்து அதுக்கு ஒரு வேற ஒரு பேர் உண்டு, ஹட யோகம்னு பேர். நம்ம இன்னைக்கு பண்ணக்கூடிய கோழி மாதிரி இருக்கணும், கொக்கு மாதிரி இருக்கணும், ஒட்டகம் மாதிரி இருக்கணும், இதெல்லாம் ஹட யோகம்னு பேரு. யோகத்துல ஆசனம் அப்படிங்கிறது நாம ஏதோ ஒரு பொசிஷன்ல ஒரு முகூர்த்த நேரம் இருக்க முடிஞ்சா நல்லது. அது சுமார் 48 நாழிகை, 48 வினாழிகை இருக்க முடிஞ்சதுன்னா நல்லது. ஒரு சுமார் 3/4 மணி நேரம்னு வச்சுக்கோங்க, இருக்க முடிஞ்சா நல்லது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. 2.5 நாழிகை, ஒரு மணி நேரம், சுமார் 45 நிமிஷம் இருக்க முடிஞ்சா நல்லது. இதுதான் அதில் அடிப்படை. நம்ம வந்து உடம்பு அசைஞ்சதுன்னா நம்முடைய மனசு அசையும், ஃபோக்கஸ் வந்து மாறும். அதனால உடம்பை அசைக்காம வைக்கிறதுக்காக வேண்டிய ஒரு இது. அப்புறம் அதில் சில முத்திரைகள், இப்போ இப்படி பிடிச்சா ஒன்று, இப்படி பிடிச்சா ஒன்று, இப்படி பிடிச்சா ஒன்று, ஒவ்வொன்றுக்கும் வேற வேற எஃபெக்ட் உண்டு. சைவ சித்தாந்தத்தில் ஒரு விதமாக பிடிப்பாங்க, வேதாந்தத்தில் ஒரு விதமாக பிடிப்பாங்க. அது பிரின்சிபல் வைஸ் தான் மட்டும் இல்லை, மற்றபடி நீங்கள் முத்திரைகளை இப்படி பிடிக்கிறதுலேயே வேற. உதாரணத்துக்கு நீங்கள் இப்படி பிடிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு எஃபெக்ட், இப்படி பிடிச்சிங்கன்னா அதுக்கு இன்னும் ஒரு எஃபெக்ட், இப்படி பிடிச்சிங்கன்னா இன்னும் ஒரு எஃபெக்ட். யாருக்கு மனசு அலைபாயுது, சொன்னா கேட்கலையோ அவங்க இப்படி பிடிச்சிங்க.
மனசு பெருசா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா இப்படி பிடிச்சிக்குங்க. ரொம்ப மனசு அலைவாயுது அப்படின்னா இப்படி பிடிச்சுக்குங்க. அப்புறம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தும் கூட இந்த முதிரைகள் இருக்கு. உங்களுக்கு என்ன உடல் உபாதைகள் இருக்கோ அதுக்கு ஏற்றது மாதிரி. பொதுவா இது வந்து நிறைய பேருக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்படி பிடிக்கிறது இந்த பிருத்திவி முதிரைன்னு பேரு. இது வந்து நம்ம உடல்ல நீர் சக்தியை சமன்படுத்தக்கூடியது. அதாவது நுனியும் நுனியும் தொடணும். அப்படி வைக்கிறது வந்து பெரிய தோஷம் கிடையாது. எந்த விரல வேணாலும் நுனியும் நுனியும் தொடர்ற மாதிரி வைக்கலாம். இது வந்து அக்னின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இது வாயு, இது ஆகாசம், இது பிருத்திவி, இது நீர். 5 பூதங்களையும் சமன்படுத்துறது நுனியை தொடர்றது. இப்படி உள்ள போச்சுதுன்னா அதை குறைக்கிறீங்கன்னு அர்த்தம். அது வந்து உரிய மருத்துவருடைய ஆலோசனை இல்லாம நீங்க பண்ணக்கூடாது. விரலை இப்படி உள்ள விட்டீங்கன்னா அந்த சக்தியை குறைக்கிறீங்கன்னு அர்த்தம். அது மருத்துவ ஆலோசகர் இல்லாம பண்ணக்கூடாது. அப்புறம் உங்க உடம்புக்கு எந்த முதிரை சிறந்தது அப்படிங்கிறதும் உங்களுடைய மருத்துவர் தான் முடிவு பண்ண முடியும். சாலை ஜெயகல்பனான்னு ஒரு அம்மா, அவங்க இந்த ஃபீல்டுல கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களா இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா இந்த முத்திரை விஷயம் ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலாகவே இருக்கிற விஷயம். என்கிட்ட அப்பவே ஒரு ஈரோட்ல இருந்து ஒரு சாமி ஒரு புஸ்தகம் கொடுத்தார், இப்படி முத்திரைகள் பண்ணாலும் நோய் குணமாகும், அதனால நீங்க இதை உங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு. அதனால இந்த முத்திரைகளுக்கு பொதுவா சின்முத்திரை தியானம் ஜபம் பண்ணும்போது நாம பண்ணுவோம். அப்புறம் நம்முடைய உடல்நிலையை அனுசரிச்சு நாம முத்திரைகளை மாத்திக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி உட்கார்ற முறை, நாம வந்து சுகாசனத்துல உட்காரலாம். கீதையில சுகாசனத்தை பத்தி சொல்லியிருக்கு. ஸ்திர சுகம் ஆசனம் அப்படிங்கிறது யோகத்துல சொல்லியிருக்கு, பதஞ்சலி யோக சூத்திரத்துல சொல்லியிருக்கு. கீதையில இதை ஒட்டி ஒரு வரி வருது, எனக்கு இப்ப டக்கு ஞாபகம் வரல, 6வது அத்தியாயம் தான் நினைக்கிறேன். அதுவும் கிட்டத்தட்ட அர்த்தம் ஒண்ணுதான். நம்ம உட்கார்ந்தோம்னா அதுக்கப்புறம் அசையக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அதே சமயம் பெயின் எடுக்கவும் கூடாது. நமக்கு பெயின் எடுத்தது அப்படின்னா சாதாரணமாக மடக்கி போட்டால் சுகாசனம், ஒரு காலுக்கு மேலே காலை போட்டு உட்கார்ந்தா பத்மாசனம், ரெண்டு காலையும் ரெண்டு தொடைக்கு மேலே வச்சோம்னா பத்மாசனம், அதுக்கு முந்தினது ஒரு கால் மட்டும் இருந்தால் அர்த்த பத்மாசனம், இல்லை வஜ்ராசனம். இப்படி நம்முடைய உடல்நிலைக்கு தகுந்தது மாதிரி ஆசனங்கள் பயனும் கொடுக்கக்கூடியதா இருக்கிறதுனால நம்முடைய உடல்நிலையை அனுசரித்து நாம் ஒரு ஆசனத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அப்போ நமக்கு வாதம் அதிகமா பித்தம் அதிகமா, நமக்கு உபாதைகள், உடல் உபாதைகள் என்ன, அதுக்கு எந்த மாதிரியான முத்திரை நல்லதோ அதை வச்சுக்கலாம், எந்த மாதிரியான ஆசனம் நல்லதோ அதை நாம போட்டுக்கலாம். எப்படியானாலும் நமக்கு பெயின் எடுக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரம்மச்சாரி என் கூட வெள்ளிமலையில நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே டைம்ல சேர்ந்தோம்.
அவரு கொஞ்சம் வலுக்கட்டாயமா பத்மாசனம் போட்டு தியானம் ஜபம் பண்ணுவார். அதனாலயான்னு எனக்கு தெரியாது. ஆனா பிறகு ஒரு சந்தர்ப்பத்துல அவருக்கு முட்டுல உள்ள அந்த ஜவ்வு கிழிஞ்சு போய் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வந்தது. அந்த ஜவ்வுக்கு பேரு மறந்துட்டேன். அவருக்கு விஷயத்துல அப்படி நடந்தது. அது அவருடைய உடல்நிலை கோளாறா இல்லை அவர் ஆசனம் போட்டால உள்ள கோளாறா அப்படிங்கிற நமக்கு தெரியாது. அதனால நம்ம சுகமா இருக்கணும். நம்ம எப்படி உட்கார்ந்தாலும் சரி, அது நமக்கு சுகமா இருக்கணும். நம்ம உடலை பத்தி நினைக்கக்கூடாது. கால் உழையுது, பெரிசல் பத்துது, இப்படியெல்லாம் நினைக்க வேண்டி வரக்கூடாது. ஒரு 40-45 நிமிஷம், அதாவது நம்ம தேர்ந்தெடுக்கிற ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு நாம உடம்பை பத்தி மறந்து ஜபத்திலேயே இருக்க முடியணும். அது மாதிரி ஒரு பொசிஷனை நம்ம எடுத்துக்கணும். அதுல பொதுவா நம்ம இந்த மாதிரி ஏன் சொல்றாங்கன்னா, நீங்க இப்படி சாஞ்சி உட்கார்ந்தீங்கன்னா சுகமா தூக்கம் வந்துடும். இன்னும் ஒண்ணு, உங்களுடைய கண்ணு எப்படி இருக்கணும். கிருஷ்ணர் ரெண்டு விதம் சொல்றாரு. ஒண்ணு நுனியை பார்க்கறது, இன்னொன்னு புருவத்தை பார்க்கறது. பொதுவா உறங்குறவங்களுக்கு கண்ணு என்ன பண்ணும்? மேல பார்த்து சொக்கும். குழந்தைகளுக்கு தூக்கம் வந்துருதுன்னு அம்மா எப்படி கண்டுபிடிப்பா? பிள்ளைகளுக்கு கண்ணு மேல சொக்கிச்சுன்னா பிள்ளைக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. கண்ணு மேல சொக்கிச்சுதுன்னா அது தூக்கம். அது கிருஷ்ணன் சொல்லுவார், ரெண்டு கண்ணும் இந்த ஆக்ஞா சக்கரம் அல்லது புருவத்தை பார்த்தது மாதிரி வைக்கணும் பாரு. அப்படி நீங்க வைக்கும்போது உங்களுக்கு தூக்கத்துக்கு போக முடியாது. ரெண்டாவது, கீழே வேற மூக்கு நுனியை பார்த்து வைங்கன்னு சொல்லுவார். நாசிகாகிரம்னு சொல்லுவார். மூக்கு நுனியை பார்த்து வைங்கன்னு சொல்லுவார். இந்த மாதிரி எல்லாம் சொல்றதுக்கு காரணம் தூக்கத்துக்கு நம்ம போகாம தடுக்கிறதுக்கான ஒரு முறை. நிமிர்ந்து உட்கார்றது அப்படிங்கிறதும் தூக்கத்துக்கு போகாம தடுக்கிறத முறை. நம்ம ரிலாக்ஸ் ஆயிட்டோம்னா தூக்கம் இயல்பா வரும். மெடிடேஷன் சமயத்துல பொதுவா என்ன நடக்கும்னா, நாம ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிப்போம். அப்படி ரிலாக்ஸ் ஆகும்போது நிறைய பேருக்கு அந்த ரிலாக்ஸ் வந்து ஜபத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு பதிலாக, தியானத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு பதிலாக உறக்கத்துக்கு கூட்டிட்டு போயிடும். அதனால 4 விதமான தடைகள் சங்கருடைய குருவுக்கு குரு கௌடபாதர் சொல்றாரு. லயம், காஷாயம், ரசாஸ்வாதம், விக்ஷேபம் அப்படின்னு. தியானத்துல உட்காரும்போது நமக்கு 4 விதமான தடைகள் வரலாம். அதுல முதல் தடை வந்து லயம், உறக்கம். அப்போ உறக்கம் வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதுக்கேற்றது மாதிரியான ஒரு பொசிஷனை நம்ம எடுத்துக்கணும். நம்ம சமணம் கூட்டி உட்கார்றோமா, பத்மாசனத்துல உட்கார்றோமா அப்படிங்கிறலாம் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடையாது. நம்முடைய வயசுக்கு ஏற்றது மாதிரி உடல்நிலைக்கு ஏற்றது மாதிரியான ஒரு ஆசனத்தை நம்ம எடுத்துக்கணும். பூஜ்ய சாமிஜியுடைய கிளாஸ்ல வந்து நம்ம கிளாஸ் மாதிரியே பெருமதி 40-45க்கு மேலதான் இருப்பாங்க, 70-80 எல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் சாமியுடைய கிளாஸ்ல வந்து சேர் போட்டிருக்கும் அவங்க உட்கார்றதுக்கு. சின்ன வயசுக்காரங்க, எங்களை மாதிரி கூட சின்ன வயசுக்காரங்க, நாங்கள் படிக்கும்போது சின்ன வயசுல இருந்தோம்.
சின்ன வயசுக்காரங்க நாங்க கீழே உட்காருவோம். யார் யாரு அவங்கவுங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி இடத்துல போய் உட்காந்துக்குவாங்க. பொதுவாக நம்ம கிட்ட இந்த இடத்துல ஒரு சோம்பேறித்தனத்துக்கு நம்ம இடம் கொடுக்காம பார்த்துக்கணும். ஏன்னா இயல்பா நாம என்ன பண்ணுவோம்னா ஒரு சொகுசை விரும்புவோம். இப்போ இங்கிருந்து பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போகலாம் அப்படிங்கிற தூரமா இருந்தாலும் நான் அப்படியே மெயின் ரோட்டுக்கு போன உடனே ஏதாவது டூ வீலர் கிடைக்குமா அப்படின்னு தேடுறது மனுஷ புத்தி. அந்த மாதிரி ஒரு சொகுசுக்கு நாம இடம் கொடுக்காம மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி இயல்பான உடல்நிலையை அனுசரிச்சு நாம ஒரு பொசிஷன் இருக்கலாம். ஒரு பொசிஷன்ல தொடர்ந்து இருக்கணுங்கிறதா அதுல முக்கியம். 5 நிமிஷம் அந்த சேர்ல உட்காந்து, 10 நிமிஷம் இந்த சேர்ல உட்காந்து அப்படின்னா மனசு வந்து அலைபாயுது அப்படின்னு. அப்படின்னா இப்படி ஒரு முத்திரை பிடிக்கணும் அல்லது இப்படி ஒரு முத்திரை பிடிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்ப மனசு கண்ட்ரோல்ல வரும். அதனால ஆசனம்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் பட்சம். மந்திர ஜபத்துல கவனம் போறது முதல் இது. அதுக்கு இடைஞ்சலா என்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம மாத்திக்கணும். வேற எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, எனக்கும் ஒரு கேள்வி கேட்டா நல்லா இருக்கு, நானும் கேட்கலாம். எல்லாரும் இப்படி தட்டுவாங்க. ஏன்னா இதுல வந்து டெம்பரல் பாயிண்ட்னு ஒண்ணு இருக்கு. அதை தட்டுனா இது என்னது பிரெயின், சூப்பர் பிரெயின் யோகா, அதுக்கு பேர் என்ன தமிழ்ல? தோப்புக்கரணம். தோப்புக்கரணம் போடு கூட பொதுவாக ரொம்ப கரெக்டா கொட்டுறது இப்படி கொட்டணும்னு சொல்லுவாங்க. சில பேர் இப்படியும் கொட்டுவாங்க, இருக்கட்டும். இந்த இடத்த கொட்டுனா அது ஸ்டிமுலேட் ஆகி பிரெயின் நல்லா வேலை செய்யணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். புதுசா ஒரு தீசிஸ் ரிசர்ச்சுக்கு ஒரு டாபிக் கொடுக்குறேன், இப்படி தட்டுனால் எது ஆக்டிவேட் ஆகும் கண்டுபிடிங்க. முடிச்சுக்கலாமா பிரார்த்தனை? ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். அசதோ மா சத்கமய, தமசோ மா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹ ஓம் தத்சத். சர்வம் பிரம்மார்ப்பணமஸ்து. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.